வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது அற்புதமான மகர ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுக்கான ராசி பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு இது பொருந்துங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பு முனையாக மாறுவது எப்படி அப்படிங்கிறது இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முக்கியமான மூன்று கிரகநிலைகள், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது, இந்த கிரகநிலைக்கான பலன்கள், ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் பாத சனியாக இருக்கார். குரு பகவான் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கார். ஏப்ரலுக்கு அப்புறம் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறாருங்க. ராகு பகவான் நாலாம் வீடாகிய சுகஸ்தானத்திலும், கேது பகவான் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திலும் இருக்காங்க. செவ்வாய் பகவான் வருடம் முழுவதும் மகர ராசிக்கு ஒரு சாதகமான கிரக நிலையாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இறைவன் கொடுக்கிருக்கார் அப்படிங்கிறத நான் பார்க்கும்போது முதல்ல தொழில் மற்றும் வியாபாரத்தை நாம் பார்க்கலாம். பத்தாம் இடத்தில் கேது பகவான், ஏப்ரலுக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் அதிர்ஷ்டம், லாபம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கடின உழைப்புக்கு பலன் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். சக பணியாளர்கள், அதிகாரிகளுடைய ஆதரவு, அலுவலகத்தில் வேலை செய்யும் இடத்தில் யாரும் செய்ய முடியாத சாதனையை செய்து மிகப்பெரிய நல்ல பெயரை வாங்குவது அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்குங்க. தொழில் சார்ந்து தொழில் கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய நேரமாக இந்த காலம் இருக்கும். தொழில் கல்வினா நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் அல்லது புதுசாக பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறது மாதிரி இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொழில் வியாபாரம் சார்ந்து புது விஷயங்கள் நிறைய கற்றுக்கொண்டு வெற்றி அடையக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புது தொழில், பல வழிகளில் வருமானம்னு சொல்லி வாழ்க்கை வந்து வேற லெவலுக்கு மாற இருக்குதுங்க. தொழில் வீடு மாற்றம், இடமாற்றம், தொழிலுக்கான இடம் மாற்றம்னு சொல்லி வரத்துக்குமே வாய்ப்புகள் இருக்குது. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பது பண வரவில் ஒரு கொஞ்சமாக தடை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சுப செலவோ விரைய செலவோ செலவுகள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து பாகிஸ்தானமான ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது அப்படிங்கிறது மகர ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக இருக்குதுன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அதே நேரம் பண வரவும் தாராளமாக இருக்கும் அப்படிங்கிறதுமே நமக்கு தெரிய வருது. பாதசனியினுடைய விரயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னாலுமே அதை சமாளிக்கக்கூடிய அருளை வந்து குரு பகவான் வந்து கொடுத்து உங்களுக்கு உதவி செய்வார். கடன் குறையும், புது தொழில், புது முதலீடுன்னு சொல்லி போட்ட திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாட்ரியில் வந்து அதிர்ஷ்டம் வர மாதிரி பண வரவு லாபம் அப்படிங்கிறது நிறையாவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பட் நிதானம் வேணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் கவனிக்கணும். தேவையற்ற செலவை குறைத்து சேமிப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஒரு பாடமாக நீங்கள் வச்சுக்கணும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் நாக்கிலும் சரி வாக்கிலும் சரி சனி அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். ஸோ குடும்ப உறவுகள்கிட்ட நண்பர்கள்ட்ட பேசும்போது நிதானமாக பேச வேணும், தேவையற்றதை பேசக்கூடாது. அடுத்தது நாளில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இருக்கிற அந்த சுச்சுவேஷன் வந்து வீட்டில் பெற்றோர் அல்லது பெரியோருடைய உடல் நலனில் வந்து அக்கறை செலுத்த வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம், குழந்தை பேருன்னு சொல்லி திருமணத்தில் இருந்த தடைகள் சார்ந்து அதே நேரத்தில் மற்ற அனைத்து தடைகளுமே வந்து விலகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். குடும்பத்தில் பூர்வீக சொத்து கைக்கு கிடைப்பது, முக்கியமாக எங்கும் எதிலும் குறைவாக பேசணும் அப்படிங்கிறதுமே இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கவனிக்கணும். பூர்வீக சொத்தில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறி அதன் மூலமாக ஒரு வருவாய் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கான பலனும் போது மகர ராசி சகோதரிகளுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் கைகூடும். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த வருடம் இருக்கும். குடும்பத்தில் குழப்பங்களை விலகும். வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நகை, வீடு, சொத்து வாங்குறது, வீடு கட்டுறதுக்கான இடம் வாங்குறது, அந்த மாதிரியான யோகம் வந்து உருவாகும். நீங்கள் படித்த படிப்புக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு ஜாப் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாங்கணும், சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குன்னு சொல்லாங்க. மகர ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வருடம் மாணவர்களுடைய நினைவாற்றல் வந்து அதிகமாகும். உயர்கல்வியில் வந்து வெற்றி உருவாகும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க, மருத்துவ படிப்பு, அரசியல், விவசாயம் சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றி வந்து அமையும். அதே போல் விளையாட்டுத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சனி பகவானுடைய அருளால் பெரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. அதோட கடின உழைப்பு, முயற்சி இதெல்லாமே வந்து படிப்பில் இருந்துச்சு அப்படின்னா, விளையாட்டில் இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சுவைக்க முடியும், பெற முடியும். அரசியலை பொறுத்த வரைக்கும் பத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் புது பொறுப்பை வந்து உங்களுக்கு வாங்கி தருவார். அதே போல் கட்சியில் வந்து புது அங்கீகாரம், மதிப்பு, மரியாதையை வந்து பெற்றுத்தர போகிறாரு. அதே போல் சனி பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால அதிகமாக பேசக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி தேவையற்ற பேச்சை குறைக்க வேணும். உங்கள் பேச்சை வந்து பேச்சு, உங்களுடைய செயல்களை வந்து பேச்சில் காட்டாமல் உங்களுடைய திறமைகளை செயலில் காட்டுவது அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும். கட்சி தலைவரனுடைய ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எதிரிகள் வந்து அழிவார்கள்னு சொல்லலாம். சட்ட சிக்கல்கள் உங்கள் மேலே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து படிப்படியாக குறையக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ரெண்டில் சனி பகவான், நாலில் கே ராகு பகவான் இருக்கும்போது பின்பக்க வலிகள், பல்வலி, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஃபேமிலியில் வந்து அம்மாவுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கக்கூடிய காலமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம், தூக்கமின்மை இதெல்லாம் இருக்கும். ஸோ உறக்கம், ஓய்வு, தியானம் செய்யக்கூடிய அந்த பழக்கம் இருக்கும்போது நல்லதே நடக்கும். அடுத்தது இந்த வருட பாதிக்கு மேலே இது எல்லாமே வந்து சரியாகும். குரு பகவானுடைய அருளால் எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமானதாகவும் ஆரோக்கியம் உங்களுக்கு மாறும். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன் வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த ஆரோக்கியம் சார்ந்த வரைக்கும் எல்லாமே மகர ராசிக்கு ஃபேவராக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னுமே சிறப்பான வருடமாக மாறுறதுக்கு ஏதாவது வழிபாடு பரிகாரம் இருக்கான்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு இதை வந்து செய்யணும். பிரதோஷ தினத்தன்று சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பெருமானுக்கு எள் தீபம் இட்டு வழிபாடு செய்வது, அதே போல் காலபைரவர் வழிபாடு செய்வது, இது வந்து செய்யலாம். அடுத்ததாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து ரொம்ப ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஏதாவது முடிஞ்சதை நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ராசிநாதனாக இருக்கும்போது ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் தான தர்மம் செய்கிறதை தாண்டி உடல் ஊனமுற்ற, அதாவது மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு நீங்கள் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான படிப்பு செலவு, மருத்துவ உதவி, அவங்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் உதவிகரமாக இருப்பது அப்படிங்கிறது சனி பகவானுக்கே செய்யக்கூடிய ஒரு தொண்டாக கருதப்படுவதால் நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உணவு தானம், உடை தானம் இதெல்லாமே நீங்கள் செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை சாந்தி செய்யும் விதமாக, அமைதிப்படுத்தும் விதமாக துர்க்கையம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் ஐந்து நெய் தீபம் போட்டு நீங்கள் அந்த காளியம்மன் மற்றும் துர்க்கையம்மன் வழிபாடு செய்யும்போது நீங்கள் அந்த நாலாம் இட ராகு பகவானை அமைதிப்படுத்த முடியும், சந்தோஷப்படுத்த முடியும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் செய்யலாங்க. இந்த ரெண்டு பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் வந்து செய்யும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த சட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்கு, எதிரி தொல்லை இதெல்லாமே அடங்குவதற்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். இதுவுமே வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் செக் பண்ணிட்டு கூட உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி பரிகாரம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து கூட நீங்கள் செய்யும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் உயர்வான நிலைக்கு மாறும். நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இந்த பலன் அப்படிங்கிறது கோச்சார பலன், மகர ராசிக்கு பொது பலனாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க, முக்கியமான காரியங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய சுயஜாதகம் உங்களுக்கு நூறு சதவீதம் பேசுங்கிறனால எந்த ஒரு முக்கியமான வேலை செய்யும் போதும் உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு பலன்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உதவியாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையானதாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. அந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். இது போன்ற ஒரு அற்புதமான பதிவோட நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.